சகோதரர்களே, புகாரி ஷரீஃபிலே ஒரு அழகான ஒரு அற்புதமான ஹதீஸ் ஒன்று வருகிறது. அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா தான் அதை அறிவிக்கிறாங்க. என்னிடத்தில் ஒரு பெண்மணி வருவாங்க, நீக்ரோ இனத்தை சார்ந்த பெண்மணி. வரும்போதெல்லாம் ஒரு பைத்து படிச்சுக்கிட்டே வருவாங்க. யௌமுல் உஷாஹி மின் தஆஜீபி ரப்பினா அலா இன்னஹா மின் பல்த தில் குஃபுரி அன்ஜானி வரும்போதெல்லாம் இந்த பைத்தை படிச்சுக்கிட்டே வந்து என்கிட்ட உட்காரும், மார்க்க சட்டங்களை கேட்கும், ஆயத்துகளுக்கு விளக்கங்களை கேட்கும், ஹதீஸ்களில் உள்ள விளக்கத்தை கேட்கும். ரசூல் ஸல்லல்லாஹு இருந்தாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு பேசி ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு போவோம். இது பழக்கம். வரும்போதெல்லாம் இந்த பைத்தை படிக்கும். அப்ப நான் ஒரு நாள் கேட்டேன், ஏமா நீ வரும்போதெல்லாம் யௌமுல் உஷாஹி மின் தஆஜிபி ரப்பினா அலா இன்னஹா மின் பல்தத்தில் குஃப்ரி அஞ்சானிங்கிறியா அப்படின்னு அந்த பைத்துக்கு என்ன கருத்துன்னு எனக்கு தெரியல, கருத்தை சொல்லு. உடனே அந்த அம்மா சொல்லிச்சான், நீக்ரோ இனத்தை சேர்ந்த பெண்மணி சவுதா, ஒரு கருத்த பெண்மணி. அந்த பொம்பளை சொல்லுது, நான் ஒரு வீட்டில் அடிமையாக இருந்தேன். என்னுடைய எஜமானர்கள் என்னுடைய நடவடிக்கையை பார்த்து என்னை விடுதலை செஞ்சிட்டாங்க. என் முதலாளி என்னை விடுதலை செஞ்சிட்டார். ஏமா நீ அடிமை, உன்னை விடுதலை ஆக்கிட்டேன், நீ சுதந்திரமா வெளியில போய்க்கிறலாம். நான் வெளியில போய் என்ன செய்ய போறேன்? என்னை விடுதலை ஆக்கிட்டீங்க, அந்த நன்றிக்கு உங்க வீட்டில் இருந்தே நான் ஹித்மத் செய்யறேன், வேலைகள் செய்யறேன், பணிவிடைகள் செய்கிறேன் என்றே நான் வீட்டிலேயே தங்கிட்டேன். அந்த வீட்டில் இருந்து அந்த வீட்டில் உள்ள பிள்ளைகளை கவனிப்பது, அவங்களுக்கு என்னென்ன வேலை இருக்கிறதோ அத்தனை பணிவிடைகளையும் நான் செய்து கொண்டிருப்பேன். அந்த பிள்ளைகளையெல்லாம் நான் தான் தூக்கி வச்சுக்கிடுவேன். குழந்தைகளை தூக்கி வச்சுக்கிறது பெரிய ஒரு உதவி இல்லையா? வீட்டில் குழந்தைகள் உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியும். கை குழந்தைகளை வைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? ஒரு பணிப்பெண், விடுதலை செய்யப்பட்ட பெண், நன்றி கடனுக்காக குழந்தைகளை தூக்கிட்டு பிள்ளைகளை வளர்த்து கொண்டு இருந்தது. அந்த பிள்ளையினுடைய கழுத்தில் கிடந்த மாலை ஒரு நாள் காணா போயிடுச்சு. அதான் அந்த காலத்துல தோல்ல கற்கள்லாம் விலை உயர்ந்த கற்கள் பதிக்கப்பட்ட ஒரு மாலை அந்த குழந்தையினுடைய கழுத்தில் இருந்துச்சு. அந்த மாலை காணா போய்விட்டது. உடனே ஏன் மேல சந்தேகப்பட்டாங்க. பொதுவாக அப்படித்தானே, வீட்டில் எதுவும் பொது பொருள் காணா போயிடுச்சுன்னா வீட்டில் இருக்கிற வேலைக்காரங்க மேலதான் சந்தேகப்படுவாங்க. நீ தானே அந்த மாலையை எடுத்துக்கிட்டாய் சொன்னாங்க. ஏன்னா எடுத்துட்டு எங்க போறேன், எனக்கு பிள்ளை குட்டியெல்லாம் கிடையாது, எனக்கு யாரும் கிடையாது, என்ன நீங்க விடுதலை செஞ்சதுக்கு பிறகு கூட நான் வெளியில போகல, நன்றிக்காக, நன்றி கடனுக்காக உங்கள் வீட்டில் இருந்தே நான் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறேன், பணிவிடை செய்து கொண்டிருக்கிறேன். மாலை எடுத்துட்டு போய் நான் என்ன செய்ய போறேன்? நான் எடுக்கல. இல்ல இல்ல, நீ தான் எடுத்திருக்கிற, மரியாதையா அந்த மாலையை தந்துரு. நீ என்ன டெஸ்ட் பண்ணாங்க, பரிசித்து பார்த்தாங்க, என் உடம்பையெல்லாம் சோதிச்சு பார்த்தார்கள். சோதித்துக் கொண்டிருக்கிற அந்த வேலையில வெளியில வச்சு என்ன சோதிக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒரு பருந்து அப்படியே பறந்து வந்தது. அந்த அம்மா சொல்றாங்க, புகாரியில் இது வருகிறது. அந்த பருந்து அப்படியே பறந்து வந்துச்சு. ஒரு பருந்து அது எங்க தலைக்கு மேல வந்து நின்னுச்சு. அந்த பருந்தினுடைய வாயிலே அந்த மாலை இருக்கிறது. எல்லோரும் அந்த மா அந்த பருந்தையே பார்த்தார்கள். அந்த மாலையை அந்த கீழே போட்டுருச்சு அந்த பருந்து.
இதுக்கு தானே என்ன சந்தேகப்பட்டீங்க? அப்போ உங்க பிள்ளையினுடைய கழுத்தில் கிடந்த மாலை கீழே விழுந்திருக்கு விளையாடும் போது. அது ஒரு இறைச்சி துண்டுன்னா தூக்கிட்டு போயிடுச்சு. அது தோலில் செய்யப்பட்டது தானே, அது இறைச்சி துண்டுன்னு பறவை தூக்கிட்டு போயிருக்கு. அதுவே கொண்டு வந்து போட்டுருச்சு. அது உங்களுக்கு மத்தியில போட்டுச்சு. நான் தூய்மையானவள் என்று என்னை காமித்து விட்டது. என்னை நீங்கள் சந்தேகப்பட்டு விட்டீர்கள். இனி உங்க வீட்டில் இருக்க மாட்டேன்னு நான் அங்கிருந்து புறப்பட்டு வந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திச்சேன். சத்திய இஸ்லாத்தில் என்னை ஐக்கியமாக்கி கொண்டேன். அவைதான் நான் படிக்கிறேன். அந்த மாலையினுடைய தினம் என்னுடைய ரப்பின் அற்புதங்களிலே கட்டுப்பட்டது. யோமுல் உஷாஹி, அந்த மாலையினுடைய தினம், அந்த முத்து மாலையினுடைய தினம் என்னுடைய ரப்பின் ஆச்சரியத்தில் கட்டுப்பட்டது. அலா இன்னஹாமின் பல்தத்தில் குஃப்ரி அஞ்சானி, அதுதான் என்னை குஃப்ரில் இருந்து ஈரேற்றம் அடைய செய்தது. அன்னைக்கு மட்டும் நீங்க என்ன சந்தேகப்படலாம், நான் குஃப்ரா இருந்தே மூத்தா போயிருப்பேன். ஆனால் என்னை நீங்க சந்தேகப்பட்டதிலேயே ஒரு கயிர், எனக்கு இஸ்லாத்தை தழுவுகிற பாக்கியத்தை தந்து விட்டான். இல்லையெனில் நான் நரகத்துக்கு போயிருப்பேன். ஆகவே அதை எண்ணி நான் புலகாங்கிதம் அடைகிறேன், சந்தோஷம் படுகிறேன். இந்த பைத்தை நான் படிக்கிறேன் என்று அந்த அம்மா சொன்னாங்க.